வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் குறுக்குத்துறைன்ற murugan கோவிலில், tirunelveli ஜங்ஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற kurukkuthurai murugan கோவிலில் தான் இன்றைக்கி நம்ம நிற்கிறோம். இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, kurukkuthurai murugan கோவில் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி உள்ளே தள்ளி இருக்குது. அதுக்கு மேலே கோவில்னு சொல்கிற ஸ்தலத்தில் தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இங்கே வேல்மாறல்ன்ற பதிகம் வந்து இங்கே படிச்சிட்ருக்காங்க. அதை படிக்கிறதுனால என்ன பயன் கிடைக்கும், அதை எதுக்காக படிக்கணும், அதனால் என்ன கிடைக்குது அப்படின்றத பற்றி மாநகராட்சி முன்னாள் மேயர் அவர்கள் வந்து நம்மளுக்கு விளக்கமாக சொல்வாங்க, கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா. வணக்கம். இன்னைக்கு velmaral நிகழ்ச்சி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வச்சு நடக்கிறது. ஆக்சுவலாக ஆன்மீக பூமி அப்படின்னு சொல்லுவாங்க திருநெல்வேலியை. இங்கே குறுக்குத்துறையில் மண்ணெடுத்து தான் திருச்செந்தூர் முருகனை செய்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது, ஒரு வழக்கு சொல்ல இருக்குது. சஷ்டிங்கிறது திருச்செந்தூருக்கு அடுத்தது எங்கள் திருநெல்வேலியில் தான் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்துகிட்ருக்கோம். இங்கே வந்து உங்களுக்கு தெரியும், அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோவிலில் பக்த பெருமக்கள் என் எல்லா ஆன்மீக நிகழ்ச்சியும் இங்கே செ செவ்வனே நடக்கும் அப்படின்னா அது எங்கள் ஊரில் தான். tirunelveli தாமிரபரணி தண்ணியை குடித்தவன் ஒரு நாளும் தோற்று போக மாட்டான் அப்படின்னு ஒரு ஒரு வழக்கு சொல் இருக்குது. அது மாதிரி இங்கே ஆன்மீக நிகழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. எங்கள் பெண்களும் சரி, காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எட்டு மணிக்கு அவங்க ஆஃபீஸ் ஹஸ்பண்ட் போனாங்க இல்லை வெளியூர் போனாங்கன்னா இவங்க ஒம்பது மணிக்கு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது செவ்வாய் வெள்ளி அவங்களுக்கு எந்த நாள் நட்சத்திரமே கிடையாது. தினமுமே இங்கே பெண்கள் வந்து அழகான வழிபாடு ஒவ்வொரு நாளும் செய்வாங்க. எஸ்பெஷலி murugan அதில் velmaral எப்படி அப்படின்னா, இன்றைக்கி சஷ்டி, நல்ல சஷ்டி நன்னாளில் அறிவோம் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அன்பு சகோதரர் அருண் அவர்கள் வந்து, நாங்கள் எல்லோரும் ஒரு டீமாகவே இருக்கோம் tirunelveli யில். எங்கே நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு நம்மளால் என்ன முடியும், உடல் உழைப்பு, பணம் யாருனாலும் வாங்கிடலாம், உடல் உழைப்பு என்ன பண்ண முடியும், அதை எப்படி அந்த ப்ரோக்ராமை சஃபி எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அப்போ எங்களுடைய நீண்ட நாள் ஒரு பெரிய ஆசை இருந்துகிட்டே இருந்தது. இங்கே திருவாசகம் டெய்லி படிச்சுட்டே இருப்பாங்க, எங்கேயாவது ஒரு கோயிலில் அந்த அழகாக ஒழிச்சிட்டே இருக்கும். ஏன் velmaral படிக்கவே இல்லை நம்ம ஊரில்? வெளியூர்லேருந்துலாம் எங்கள் ஊரில் வந்து பண்ணுவாங்க, அந்த அது நடக்காமல் இருக்கே அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம். அப்போ அன்பு சகோதரர் அருண் அவர்கள் சொன்னாங்க, நான் நடத்துகிறேன், அப்போ நாங்கள் எல்லோரும் கூட நிற்போம், நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே இதான் முதல் நிகழ்ச்சி. சஷ்டி அன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். எல்லா பெண்களும் அப்படி திரண்டு வந்திருக்காங்க. வெயில் அடிக்கி அந்த வெயிலையும் பொருட்படுத்தாது எல்லாம் வல்ல முருகனை நோக்கி வேண்டுறாங்க. இது யாருமே அவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணலை. இது ஆன்மீக பூமி. இந்த தமிழ்நாடு நல்ல ஆன்மீக பூமியாக, ஒழுக்கம் நிறைந்த பூமியாக இருக்கும். என்னதான் டிஜிட்டல் வேர்ல்டாக இருந்தாலும் நல்லது கெட்டது இரண்டு தான் உண்டு. நல்ல விதை போட்டால் சொரை முளைக்காது, விதை தான் முளைக்கும். எங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கே, tirunelveli யிலேருந்து ஒரு அழகு விஷயம் என்னென்னா, வாழ்க்கை வாழ்வதற்கே அது ஆன்மீக நெறியில் வாழணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதோடைய எஃபெக்ட் தான் இது. இன்றைக்கி வந்து இந்த velmaral, அதில் அழகாக அந்த வேல்மாறலில் ஒரே ஒரு லைன் இருக்குது, துதிக்கும் அடியவர் அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின். நான் இருக்கேன், நான் என் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு போகிறேன், என் கர்ம வேணை என்னவோ நான் அனுபவிப்பேன், ஆனால் என்னை சும்மா நோண்டிகிட்டே இருந்தால் எல்லாம் வல்ல murugan என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னால், இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும். குலத்தை ஒருத்தர் இல்லை, அவன் குலத்தையே அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். எனக்கு துணை என் அப்பாவோ அம்மாவோ என் பிள்ளையோ என் புருஷனோ அப்படி கிடையாது. tirunelveli யில் நாங்கள் ரொம்ப நம்புறது எனக்கு ஒரு துணை எம்பெருமான் murugan. துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் ஒருத்தர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணை அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் நம்பி எம்பெருமான் murugan, அழகன் முருகனை நம்பி ஓடோடி வந்திருக்கிறோம். இந்த velmaral வெகு உற்சாகத்தோடும் அப்படி மனசில் திருப்தி, எங்களுக்கு முதல்ல திருப்தியாக இருக்குன்னா சந்தோஷத்தோடும் படிக்க வந்திருக்காங்க அன்பு சகோதரிகள். அநேக பேர், வயசில் பெரியவங்க மூத்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இது இன்னும் அடிக்கடி இந்த velmaral சஷ்டி தோறும் நடக்கும். அப்படி அதோட திருப்ப இப்போ உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லு ஒரு ஒரு இது இருக்குது. முந்தைய விட இப்போ இன்னும் ஆன்மீகம் பெருகிட்டே தான் வருது. குழந்தைங்க என்ன தான் படித்தா கூட அவங்களுக்கு ஆன்மீகத்தை பற்றி இப்போ உள்ள குழந்தைங்க யங்ஸ்டர்ஸ் அவங்களும் அதில் இன்வால்வ் ஆகிறாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சஷ்டி கவசம் குமர கவசம் மாதிரி வேல்மாறலும் எல்லா மக்கள்கிட்டையும் மனசில் பதிஞ்சிருக்கு, மனப்பாடமாக இருக்குது. வரக்கூடிய இளம் தலைமுறையினர்கள் velmaral படிக்கணும்னு இதன் மூலமாக கேட்டுக்கிறோம்.
சாப்பிடாம
tirunelveli அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆன்மீக பூமி அப்படிங்கிறதையும், இங்கே velmaral படிக்கிறதுனால என்ன நடக்கும், என்ன கிடைக்கும், அதை பற்றிலாம் திரு மேயர் அவர்கள் வந்து அதி அழகான ஒரு பதிவை கொடுத்தாங்க. சங்கர கோமதிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன பதிவு பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சென்னையிலிருந்து வந்திருக்கேன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. velmaral அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி எல்லா மாவட்டத்துலேயும் நடைபெறுது. ஆனால் நான் பிறந்த ஊரான tirunelveli, தென் தமிழகத்தில் tirunelveli நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ரொம்ப மேன்மைப்பட்ட விஷயம் tirunelveli மாவட்டம். அதை வந்து அந்த புண்ணிய பூமியில் நான் பிறந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். இங்கே இருந்து இந்த வேல்மாறல்ங்கிறது ஆரம்பித்து வச்சது எனது அன்பு சகோதரி மேனாள் மேயர் புவனேஸ்வரி மேடம் த தொடங்கி வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அதில் நானும் வந்து கலந்துக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். சஷ்டி கவசம், குமர கவசம் அந்த மாதிரி அது எவ்வளவுன்னு எல்லாருக்கும் தெரியும், அதோட வேல்யூ என்னன்னு. அதுக்கு ஈக்குவலானது velmaral. நம்மளை யாராவது கெடுக்கணும்னு நினச்சா கூட அவங்க முன்னாடி வேல் வந்து நின்று அதை தடுத்துருமா. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த velmaral. அதனால் இதை வந்து எல்லாரும் கட்டாயமாக குமரக்கவசம், கல் சஷ்டி கவசம் மாதிரி வேல்மாறலையும் நம்மள குழந்தைகளுக்கு கட்டாயம் நீங்கள் சொல்லித்தரணும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
tirunelveli புகழை மேம்படுத்துறதுக்காக சென்னையிலேருந்து வந்து சங்கர கோமதி அப்படிங்கிறவங்க வந்து இந்த வேல்மாறலில் கலந்துக்கிட்டு அதோட பெருமைகளை பற்றி, அந்த வேல்மாறலோட விசேஷம் பற்றி நம்மளுக்கு தெரிவித்தாங்க. நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது அதோட ஒருங்கிணைப்பாளர் வந்து சொல்கிறாங்க, அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இன்னைக்கு வந்து சஷ்டி திதி அதுமா அறிவோம் ஆன்மீகம் எனும் இணையதள குழுவின் சார்பில் வந்து வேல் வழிபாடு மற்றும் velmaral பாடல் பாடி இன்று வந்து முருகனை தரிசனம் பண்ணுறதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க. kurukkuthurai murugan கோயிலில் எல்லாருமே சங்கமமாயிருக்கோம். பார்த்திங்கன்னா velmaral படிப்பதனால சகலமும் நடக்கும். இதுதான் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், படிப்பில் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்க பிள்ளைங்களுக்கு படிப்பு விருத்தியாகும். இந்த மாதிரி ஆனால் சகலமும் velmaral படிக்கிறதுனால நடக்கும். அதனால் velmaral வழிபாடை வந்து நம்ம தொடர்ந்து செய்கிறதா நம்ம குழு ஏற்பாடு செய்துள்ளது. அதை வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம tirunelveli மட்டுமல்லாது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்கள்லையும் செய்கிறதா முடிவு எடுத்திருக்கோம். அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதுக்கப்பிறகு தென்காசி மாவட்டம், அப்படி பக்கத்தில் போயிட்டு அப்புறமா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்கள்லையும் சீரும் சிறப்புமாக செய்து எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் அனைத்து மக்களுக்கும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்றத வேண்டி வழிபாடு நடத்துகிறோம். இதுக்கு வந்து துணை நின்ற நமது இறை அருளுக்கு நன்றி தெரிவித்து வணக்கத்தை கூறுகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் என் அறிவோம் ஆன்மீகம் குழுவில் இருந்து தை மாதம் இன்றைக்கி வளர்பிறை சஷ்டிங்கிறதுனால velmaral வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வழிபாடு வந்து ரொம்ப சீரும் சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இதனால எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இதில் கலந்துக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக மன திருப்தியாக இருக்குது. எல்லா இதுலேயும் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி நன்றி. சுபா என் பேர் சுபா சிவகுமார்.
பொன்மாலை சச்சை கமழும் மணமார் கடபம் கமழும் மணமார் கடபம் அணிவோனே தருணமிதையா மிகுத்த கணமதுர நீர் சௌக்கிய சகல தருணமிதையா மிகுத்த கணமதுர நீர் சௌக்கிய சகழ்வு தகமை சிவஞானமுதி பரகதிவேலா தகமை சிவஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுமை
தானளித்த மயில் வீரா அருணதல பாத பத்ம அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானத்தின் முருகோனே.
அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திரு. இப்ப நான் இப்ப பாட போற இந்த இரண்டு அடிய மானசீகமா நான் என்ன கிடைக்குங்கிறது ஓரளவுக்கு மாறலாம். உண்மையா கேளுங்க, உள்ளன்போடு கேளுங்க, கேளுங்க, சேர்ந்து கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். நியாயமா கேட்கக்கூடிய எதுவா இருந்தாலும் நமக்கு நமக்கு என்னென்ன கிடைக்குங்கிறத லிஸ்ட் போட்டு கொடுக்குறான் பாருங்க. இதையும் வாங்கிக்குங்க, திருப்தியா வாங்கிக்குங்க. தருணம் மித யாம் மித யாமிகுத்த கணமதுர நீர் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ் வெற்றிவே அருளுக எல்லாம் தரும் கான். ஆவை என அருளுகன்றது அவருக்கு நம்மளே ஆர்டர் போடுறோங்க, ஆர்டர் போடுறோம், உடனே கூப்பிட நடக்கும்போது நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனா அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு வினைபயனா வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். அதனால இனிமே வந்து கோபம் வந்து கலைக்கத்தான் அதை புரிஞ்சுக்கணும். இந்த துன்பம் இப்ப எனக்கு வந்திருக்கா, மைண்ட் வந்து ஈடு இடிச்சு வாங்கிடணும். துன்பம் வந்தா மட்டும் ஐயோ வந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்கணும், அந்த மாதிரி நினைக்க கூடாது. துன்பம் வந்துதான் வந்து பாத்தீங்கன்னா துன்பத்தை அனுபவிக்க பழகிக்கிறோம். பழகிறதுனால நம்ம பண்படுறோம். புரியுதுங்களா? நம்ம பண்பாடு. எங்க எங்க மாணவர் கூட ஓடி சாமி, எங்க மாணவர் பேரு சண்முகன்.
அவங்க வந்து சேர்ந்துருவாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம். இதுல இன்னொரு ஒரு விஷயம், இந்த ஸ்ரீ சக்கரம்
என்று அறிவோம் யாம் நினைத்ததும் அளிக்கும் நிசைக்கரு அருகும் பிறவாமல் நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருகும் நிசைக்கரு அருகும் பிறவாமல் நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருகும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய் நிறை புகழ் உரைக்கும் நெருப்ப நெருப்பையும் எரி
ஊதுவத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு ஊதுவத்தி கொடுத்துருப்பாங்க. அதே ஊதுவத்திங்கிறது அதுதான் வாசம் எல்லாமே.
நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்கப்புறத்தும் கனக சக்கர திடற்கப்புறத்தும் திசை கப்புறத்தும் திரிகுவ தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை திருத்தன் என குலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து உரன் மேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை திருத்தன் என குலத்தில் உரை கருத்த குல சிவ தரிகாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை திருத்தன் என திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் மேலே. சுடகரிய திருப்புகழை என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் மேலே. கருக்கினமன் ஒரு கதறி நெருக்கும் அது தரித்த முடி படைத்த வீரன் படைத்த
velmaral பதிகம் படித்து விபூதி அர்ச்சனை பண்ணுறாங்க. அதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இந்த மாதிரி velmaral படிக்கிற நிகழ்ச்சிகளில் நம்மளால் கலந்துக்க முடியலைனாலும் அதை கண்கூட பார்க்குறதும், நம்ம வீட்டில் நேரம் கிடைக்கும் போது இந்த மாதிரி velmaral படித்து பூஜை பண்ணிக்கலாம். இவங்க எல்லா உலக நன்மைகளுக்காகவுமே தன்னுடைய சொந்த நலன்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் தான் இவங்க பண்ணுறாங்க. murugan அருள் எல்லாருக்கும் உண்டு.
நூற்றி எட்டு முறை இந்த வேல் பதிகம் படித்து உலக சேமங்களை மேன்மைப்படுத்தணும்னு அந்த நோக்கத்தோடு இவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் அந்த murugan கொடுப்பாரு. நம்புவோம், நல்லதே நடக்கும். முருகர் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நிறைய அதிசயங்கள்லாம் பண்ணியிருக்காரு, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது அந்த ஆதி காலத்துலேருந்தே நிறைய பேருக்கு அதிசயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஒரு ஹிஸ்ட்ரியாக தான் படிச்சிருப்போம். அருணகிரிநாதருக்கு பண்ணார், ஔவையாருக்கு பண்ணார், இதெல்லாம் நம்ம வந்து ஒரு இதையாக செய்தியாக தான் படிச்சிருப்போம். கண் கூட நம்ம யாரையும் வந்து அந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த ஒரு பக்தர் வந்து வேல்மாறலில் கலந்துக்கிட்டாங்க. இங்கே நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியலையா. திடீர்னு அந்த velmaral படிக்கிற பவர்னால முருகரே கொண்டு வந்து அவரை எப்படி சேர்த்துருக்காங்க பாருங்க. அவங்களோட முருகர் என்ன அதிசயம் செஞ்சார், எதனால் அவங்க வந்து இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
என் பேர் கோகிலா. எனக்கு சீதபற்பநல்லூர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எனக்கு வந்து நான் பிரதோஷ விரதம் எல்லாம் இருப்பேன். ஆனால் முருகர் வந்து கும்பிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு முருகர் வந்து கும்பிடுவேன்னா அந்த அளவுக்கு இது இல்லை. ஏன் அப்படி இருக்கும்போது நான் ஒரு மெடிக்கலில் வேலை பார்த்தேன் சீதபற்பநல்லூரில். பத் நான் ஒரு எட்டு வருஷமும் எல்லோரும் பாத யாத்திரை போவாங்க. எதுக்கு இப்படி எல்லோரும் பாத யாத்திரை போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய தடவை யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். அப்போ அப்போ நானாக நினச்சோன் நினச்சேன், முருகா நீ எனக்கு ஒரு விஷயம் பண்ணு, ஒரு விஷயம் நினச்சேன், அதை பண்ணி கொடு, அடுத்த வருஷம் நான் உனக்கு பாத யாத்திரை வாரேன். ஏன்னா அந்த விஷயம் வந்து எங்கள் எங்கள் குடும்பம் இருக்க சூழ்நிலையில் அது எங்கள் குடும்பத்தில் நடக்காத விஷயம். அந்த சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம். ஆனால் அது நான் கேட்ட உடனே ஒரு மூணு மாதத்தில் அந்த விஷயத்தை எனக்கு நடத்தி கொடுத்தாரு. என் குடும்பம் இருக்க சூழ்நிலையில் அது என்னால் முடியாது, ஆனால் அதை நடத்தி கொடுத்தார். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் பாத யாத்திரை வாரேன், தைப்பூசத்துக்கு பாத யாத்திரை வாரேன்.
எந்த கோவிலுக்கு போனீங்க?
ஆ
எந்த கோவிலுக்கு போனீங்க நடந்து?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
ஆமாம், பாத யாத்திரை வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிற நேரத்தில் அப்போ ஒரு எனக்கு ஒரு தடை வந்தது. எங்கள் சின்ன மாமனார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல அடுத்த வருஷம் போய் கொடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அடுத்த வருஷம் நான் போயிட்டேன். போன வருஷம் நான் போயிட்டேன். அப்போ போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஆழ்வார் திருநகரி கழித்து போகும்போது என்னால் நடக்கவே முடியல. அப்பவும் ஆட்டோவில் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு முருகா என்னால் இவ்வளோதான் நடக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டி கம்பை ஊனிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பாட்டியால் முடியுது, நம்மளால் முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி ஓடிட்டு இருந்தது ஒரு ஓடையில் போய் கழுத்துக்கு குளிச்சுட்டு மறுபடியும் நட நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நடக்க ஆரம்பித்து திருச்செந்தூரில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இப்போ போன டிசம்பர் இருபத்தி நாலு எனக்கு ஆஞ்சியோ பண்ணுனாங்க.
உங்களுக்கு
எனக்கு ஆஞ்சியோ பண்ணினாங்க. ஏன்னா கொஞ்சம் ஃபேமிலியில் பிரச்சனை, அது வந்து கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக இருக்க போய் கொஞ்சம் பெயின் வந்துட்டு அதில் என்னென்னு பார்க்கும்போது ஆஞ்சியோ பண்ணி பார்த்ததில் அப்பவும் நான் தேட்டருக்குள்ளே இருக்கேன், ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே நிற்கேன். நான் முருகரை தான் வேண்டிக்கிட்டே இருந்தேன், எனக்கு எதுவும் இருக்கக்கூடாது, என் பிள்ளைக்கு நான் அம்மாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஆஞ்சியோ பண்ணிவிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி வந்தது. அப்பவும் நான் முருகருக்கு நன்றி சொன்னேன். இப்போ போன வாரத்துலேருந்து எனக்கு மூச்சு திணறல் இருந்துகிட்டு இருந்தது. அப்பவும் நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டதில் டாக்டர் ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னாங்க. நேற்று ஆர்த்தியில் போய் நான் சிடி ஸ்கேன் எடுத்தேன். அப்பவும் நான் உள்ளே படுத்திருக்கேன், velmaral தான் படிச்சுட்டு இருந்தேன். சிடி ஸ்கேன் உள்ளே படுத்திருக்கேன், velmaral தான் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, என் பிள்ளைக்கு அம்மாவாக நான் இருக்கணும் அப்படின்னு, ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த velmaral தான் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் உள்ளே என்ட்ரி ஆகுதான் எங்கள் டாக்டர் ஃபோன் அடிக்காங்க. ஃபோன் அடிச்சுட்டு உங்கள் ரிப்போர்ட்டில் எதுவுமே இல்லை, சின்ன பிரச்சனை தான், அதை வந்து டேப்லெட்டால் சரிப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் முருகர் வந்து லேசாக தான் இது பண்ணேன். ஆனால் அவர் என்ன என்னை வந்து கெட்டியாக பிடிச்சிருக்காரு. நான் இனிமேல் எந்த சோதனையும் கொடுத்தாலும் நான் அவரை விட மாட்டேன். அடுத்து என் இன்னொன்று வந்து இன்னொரு மிராக்கள் வந்து என் கொழுந்தன் ஒய்ஃபுக்கு வந்து ஜாதகம் பார்த்ததில் வந்து உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ரெண்டு தாரம் இருக்குது, உங்களால் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அழுனாங்க, நீ நினச்ச மு தெய்வத்தையே கும்பிடு அப்படின்னு. அப்பவும் அவங்க மு அவள் முருகரை தான் கும்பிட்டா கும்பிட்டா. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் என்னைய மாதிரியே நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி velmaral படித்தா. velmaral படித்தா. அந்த முருகர் என் கனவுல வரல, நான் அவ்வளோ அவ கனவுல வந்தார். நீ என் சென்னிமலைக்கு வா அப்படின்னு சொல்லி அவள் கனவுல வந்து அவள் அதேமாரி சென்னிமலைக்கு போனால் அங்கே வந்து இது வந்து தான்.
நீங்கள் உண்மையதான் சொல்கிறீங்களா? என்னால் நம்பவே
சத்தியமாக இது உண்மை, சத்தியமாக இது உண்மை.
சரி சரி.
அவள் சென்னிமலைக்கு போயிருக்கா. அந்த முருகர் வந்து கனவுல சொன்ன உடனே அவள் சென்னிமலைக்கு
எப்படி முருகராகவே வந்தாரா? சின்ன குழந்தை ரூபம் அந்த மாதிரி வந்து
அந்த முருகர் இதுலேயே தான் அந்த சென்னிமலையில் எப்படி சித்தர் எல்லாம் இருக்கோ அது ஃபுல்லாக அவள் கனவுல வந்திருக்கு.
வர
வ ஆமாம், அந்த சென்னிமலைக்கு வாங்கன்னு சொன்ன உடனே அவள் போயிருக்கா. அதேமாதிரி அங்கே போன உடனே அவள் கனவுல என்னென்ன வந்ததோ அந்த சித்தர் எல்லாமே இருந்திருக்காங்க. முருகர் வந்து எப்படி சென்னிமலைக்கு வான்னு சொன்னாரோ அதே உருவத்தில் அந்த சென்னிமலையில் இருந்திருக்காரு. இருந்து அப்புறம் அவள் அது படித்ததில் வந்து இங்கே வந்து எதுவும் தோஷம் எது இருந்தாலும் நீங்கிரும் அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் அவளுக்கு நம்பிக்கை வந்தது, எனக்கு இனிமேல் என் உயிரை பற்றி எந்த பயமும் இல்லைக்கா, முருகர் என்னைய காப்பாற்றிடுவார். இப்பவும் அவளும் வேர்மா velmaral படிச்சுக்கிட்டு இருக்கா. என்னைய விட அதிகமாக அவள் முருகரை கும்பிடவும் செய்தா. ம்.
நம்ம வந்து சஷ்டி கவசம் கேட்டிருப்போம், ஸ்கந்தகுரு கவசம், திருப்புகழ், அது மாதிரிலாம் நிறைய படிச்சிருப்போம். வேல்மாறல்ங்கிறது அந்தளவுக்கு பிரத்யட்சமாக நிறைய பேர்கிட்ட வரலை. இருந்தாலும் அதெல்லாம் இப்போ இன்னும் நிறைய பேர் படிச்சிட்டு இருக்காங்கன்னு இப்போ தான் ஒவ்வொருத்தராக வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க படித்தது மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் அற்புதம் நடந்திருக்குன்னு சொல்லும்போது கேட்குறது நம்மளுக்கே புல்லரிக்குது. velmaral படித்தா இவ்வளோ விஷயம் நடக்குமா, இவ்வளோ அற்புதம் நடக்குமா, இப்படி வந்து முருகரே துணை இருப்பாரா அப்படிங்கிறது மிராக்கலாக தான் இருக்குது. அவங்க எப்படி இந்த விஷயம் கிடச்சி இந்த இடத்துக்கு வந்தாங்கன்றதையும் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
டவுனில் காமாட்சியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். போன வாரம் டாக்டரை பார்க்கறதுக்கு முன்னக்கூட்டி காமாட்சியம்மன் கோயிலுக்கு போகணுன்ட்டு போயிருந்தோம். அப்போம்போது அங்கே பேனர் வச்சுருந்தாங்க. பேனர் வச்சுருந்ததில் பார்த்துட்டு சரி நம்ம முன்பதிவு செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது. அப்போ நானும் சொன்னேன், நம்ம இருக் வீட்டு வீடு இருக்க சூழ்நிலையில் அந்த ஐநூறுரூவாங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் velmaral புக்கை கொண்டு போய் நான் அங்கே போய் படிச்சுக்கிடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் பார்த்துட்டு வந்தேன். இப்போவும் வீட்டில் நான் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வெட்டு வெத்தலை தீபம் ஏற்றுதேன். இது எங்கள் அக்கா, அவளும் வெ வெத்தலை தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கா. அவள் பாத யாத்திரை வரல. அவள் நான் சொல்லியிருக்கேன், நீ ஒன்று வேண்டிக்கோ, உனக்கு கண்டிப்பாக நீ அடுத்த வருஷம் பாத யாத்திரை வருவ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
அவங்களோட வாழ்க்கையிலேயே நடந்தது மட்டும் இல்லாமல் அவங்க எனக்கு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்காம அவங்க அக்கா, அவங்க தங்கச்சி, அவங்க தெரிஞ்சவங்க இப்படி எல்லாருக்கும் வந்து வேல்மாறலை படிக்க சொல்லி அதால் பல நன்மைகள் கிடைக்குன்றதையும் நம்மளுக்கு உணர்த்தி அவங்க படிக்க சொல்லி சொன்னாலும் படித்து இன்றைக்கி வந்து அவ்வளோ நன்மைகளை பெற்றிருக்காங்கன்னு இன்றைக்கி வந்து சந்தோஷமாக பதிவு பண்ணியிருக்காங்க சகோதரி. கண்டிப்பாக இதை மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வேல்மாறலை நடக்குது. அதனால் கேட்குற அன்பர்களும் velmaral படிக்கணும், படிக்கிற இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கணும்னு நானும் கேட்டுக்கிறேன். எங்கேயோ உலகத்தில் ஒரு மூலை முடுக்கில் இருந்துக்கிட்டு இந்த velmaral நிகழ்ச்சியை இன்றைக்கி இந்த kurukkuthurai murugan கோவிலேருந்து velmaral பூஜை பண்ணுறதையும் velmaral பதிகம் படிக்கிறதையும் நம்ம காதால் கேட்டு கண்ணால் பார்த்தோம். அதுவும் பு புண்ணியம்தான். இது இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கும் புண்ணியம்தான், எங்கள் பதிவு பண்ண எங்களுக்கும் புண்ணியம்தான், பண்ணுற அவங்களுக்கும் புண்ணியம்தான். எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் அந்த முருகர் கொடுத்து அருள்வார்னு நம்ம நம்புவோம். நம்பிக்கையோடு விடைபெறுவோம். மீண்டும் இன்னொரு நிகழ் இன்னொரு கோவிலில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.